வந்தேன். முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன். கொஞ்சி கொஞ்சி மனசுக்குள்ள பூ போல காத்து வந்தேன். கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தேன். காத்தாத்து தண்ணியில மீன ஒண்ணு புடிக்க வந்தேன். கண்ணு ரெண்ட கட்டிக்கிட்டு கண்ணாடி நான் பார்க்க வந்தேன்.
ஒத்தையடி ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே.
நமோ நாராயண, நமோ நாராயண.
என்ன நாரதா,
உனக்கு நேரம் நெருங்கி விட்டது.
எனது நேரம் நெருங்கி விட்டதா?
ஆமா,
அனைத்து உயிர்களையும் படைப்பவன் நான், எனக்கே நேரம் நெருங்கி விட்டதா?
படைப்பவராய் இருந்தாலும் நேரம் ஒன்றுதான். என்று சொன்னால் நீ படைத்த முள்ளங்கியை பார்ப்பதற்கு அதைதான் சொல்ல வந்தேன்.
ஏன்? ஓ, முள்ளையும் பார்ப்பதற்கு. சரி சரி, புறப்படு போலாம்.
நான் வரட்டுமா?
வரட்டுமாவா?
உஷார் உஷார்.
சுவாமி என்ன வார்த்தைங்க
தீர்க்க சுமாலிய பவ, தீர்க்க சுமாலிய பவ, தீர்க்க சுமாலிய பவ.
சுவாமி, என்னை பார்த்த தீர்க்க சுமங்கலி பவான் வாழ்த்துறீங்களே, நான் எந்த நிலையில இருக்கேன் தெரியுமா?
ஆமா, புதிய திருமண தம்பதியாக தான் இருக்கிற. அதற்கென்ன இப்பொழுது?
இறந்து கிடக்க அந்த பிணம் யார் தெரியுமா?
என்னம்மா?
ஆமா, என்னுடைய கணவர் சுவாமி.
யார்? என்னதுடைய கணவனா?
ஆமா.
பெண்ணே, பூலோகத்தில பிறப்பது ஓர் ஆயிரம், இறப்பது ஓர் ஆயிரம். உடைய கணவன் இறந்து விட்டான் அல்லவா? எடுத்து அடக்கலம் செய்துவிட்டு மற்ற வேலை கவனி, நான் வருகிறேன்.
இல்லைங்க, என்ன வார்த்தைங்கல்ல, உயிரை கொடுத்துருப்பாங்க.
ஆமா, உயிரை கொடுக்க வேண்டுமா?
ஆமா.
நாரதா,
நமோ நாராயண. என்ன தந்தையே,
இந்த பெண்ணை பார்க்கிறா?
போய் இந்த பெண்ணை பார்த்து விட்டீரா?
நீ பார்த்தியா இல்லையா?
இதுவரை என் கண்ணால் கூட பார்த்ததில்லை.
நீ பார்க்கவில்லையா?
நீ பார்த்து விட்டீரா?
நான் பார்த்து விட்டேன்.
பிறகு என்ன?
என்னுடைய பாதத்தை பணிந்தால் தீர்க்க சுமாலிய பவா என்று வாழ்த்தி விட்டேன்.
சரி, அது தேவராயணம் உரைக்க வேண்டிய வார்த்தை தான்.
அது சரிதான்பா. அந்த பெண்ணுடைய கணவனோ இறந்து விட்டிருக்கிறானாம், உயிரை கொடு என்று கேட்கிறார்.
நமோ நாராயணா, அவள் கணவனுக்கே உயிர் இல்லையா?
ஆ
தந்தை என்ன கேட்கிறார்? கணவன் உயிர் தானே கேட்கிறார், கொடுத்துவிடு.
நாரதா, உயிர்களை படைக்கதான் தெரியும், உயிரை கொடுக்க தெரியாது எனக்கு.
அடடி, ஏ எறும்பு என்ன ஜீவராசியம் படைப்பாய்? ஒரு பெண்ணின் கர்ப்பத்திலே பதினாறு பிண்டங்களை பிடித்து வைத்து இன்னார்க்கு இனியார் என்று எழுதி வைக்க மட்டும்தான் தெரியும்.
ஆமா,
இறந்து போன இந்த பிணத்துக்கு உயிர்.
என்னால் ஆகாது.
தந்தையே, இந்த பிணத்துக்கு உயிர் வரவில்லையே, இந்த இடத்தை விட்டு ஓடி எடுத்து வைக்க முடியும்.
நாரதா, அப்பவே சொன்ன நேரம் நெருங்கி போச்சுன்னு. சற்று நேரம் நான் சுதாரித்திருக்க வேண்டும். என்னடா இப்படி?
இப்போது மட்டும் என்ன பிணத்துக்கு உயிர் கொடுத்தால் விட்டுவிடப் போகிறேன்.
இதற்கு ஏதாவது ஒரு உபாயத்தை நீதான் உரைக்க வேண்டும்.
இந்த பிணத்துக்கு உயிர் வரும் வரை அதோ பாருங்கள், பூலோகத்திலே ஒரு வன்னிய மரம் இருக்கிறது.
வன்னிய மரம்
அந்த மரத்தின் பெருமை என்ன தெரியுமா?
என்ன?
ஒருவன் தான் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் அந்த வன்னிய மரத்தை சுற்றி வள வந்தாலே அதன் மேல் பட்டாலே பாவமே பறந்து ஓடிவிடுமா. அது மட்டுமல்ல, தங்கள் முகத்திலே பிறந்தாரே பிராமணர்கள், அந்த வன்னிய குச்சி எடுத்து சுபகாரியங்களுக்கு மகாரியங்களுக்கு யக்கியத்தை வளர்த்தினார் சுகம் பெறுவார் என்று உரைத்திருக்கிறார். தங்கள் மார்பிலே பிறந்தாரே சத்திரர்கள், அவர் மக்களுக்கே சேவை செய்யக்கூடியவர்கள். தங்கள் துணையிலே பிறந்தாரே வைஷ்ணவர்கள், தன் பொருளை சேகரித்து அடுத்தவருக்கு கொடுக்கக்கூடியவர்கள். தங்கள் பாதத்திலே பிறந்தாரே சூத்திரர்கள், இந்த முக்குலத்தவருக்கு பணிவிட வேலை செய்யக்கூடியவர்கள். இந்த பிணத்துக்கு உயிர் வரும் வரை அந்த வன்னிய மரத்திலிருங்க.
சீக்கிரம் சரி செய்து விட்டு அழைத்து விடு.
இங்கு யாரை விட்டது? நமோ நாராயணன். அம்மா பத்மாவதி, எனது தந்தையார் உயிர் கொடுப்பார் என்று பார்த்தேன். அவர் என்னால் முடியாதென்ற வன்னிய மரத்துக்கு சென்று விட்டார். ஆனால் இன்னொரு இருக்கிறார், எனது பாட்ட ஸ்ரீமன் நாராயண மூர்த்தி. பத்தவதாரத்திற்கு அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கும் கடவுள். உன் பொருட்டு அவரை விடப் போவதில்லை. அங்கிருந்து இங்கழைத்து வருகிறேன். வரும்போது உஷார் என்று சொல்வேன். மரக்காரன் பாதத்தை பற்றிக்கொள், பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன். நமோ நாராயண.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சு, போனதச மறந்துடுச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். நீ போகும் தடம் பார்த்து தானே உன்னையல் தேடி வரும் இந்த மானே.
நீ போகும் தடம் பார்த்து தானே நிழல் தேடி வரி
அது
அடைத்து வச்சேன்.
வைகுந்தத்தில் அமர்ந்த ஆண்டவன் அந்த சுலபமால் பூண்டவன்.
வைகுந்தத்தில் அமர்ந்த ஆண்டவன் வாச சுலபமான பூண்டவன்.
வைகுந்தத்தில் அமர்ந்த ஆண்டவன் சுலப மாலை பூண்டவன் அறமே உண்ட பிரதாபன்,
அறமே உண்ட பிரதாபன்
அறமே உண்ட பிரதாபன் அடியவர்கள் அகில லோலன் வைகுண்டத்தில்
வைகுந்தத்தில் அமர்ந்த ஆண்டவர். ஆ
நீலாம்பரி மாலை பூண்டவன் இருந்த பதரை காட்சி தருபவன்.
பீதாம்பரமாலை பூண்டவன்
நீலாம்பரி மாலை பூண்டவன் இருந்த பதரை காட்சி தருபவன் அறமே உண்ட பிரதாபன்,
அறமே உண்ட பிரதாபன்
அறமே உண்ட பிரதாபன் அடியவர்களை காட்டிய லோலன் வைகுண்டத்தில் அமர்ந்த ஆண்டவன்.
ஆண்டவன்.
இந்த வைகுந்தத்தில் லட்சுமி சமேதனாக வாழ்ந்து வருகிறேன். அரக்கரை அழித்து தேவரை காத்து வருகிறேன். சோமுகாசூரன், இரணியன், இரணியாட்சிதன், ராவணன், கும்பகர்ணன், கந்தவர்கள், சிசுபாலன் இப்படி பல அரக்கரை அழித்து தேவரை காத்து வருகிறேன். அதிகாலை நாரதன் ஓடி வந்தான். என்னுடைய ஆசீர்வாதம் பெற்று சென்றான். மீண்டும் அவருடைய காரணம் என்ன தெரியவில்லை. சற்று நேரம் எதிர்பார்க்கலாம்.
நமோ நாராயண். கண்ணன் என்னும் மன்னன் எங்கள் சொந்தக்காரன், அவன் காக்கு தெய்வமாக வந்த நந்தகுமரன், நந்தகுமரன்.
கண்ணன் என்னும் மன்னன் எங்கள் சொந்தக்காரன் சொந்தக்காரன் அவன் காக்கும் தெய்வமாக வந்த நந்த குமரன் நந்த குமரன்.
கண்ணன் என்னும் மன்னன் எங்கள் சொந்தக்காரன், அவன் காக்கு தெய்வமாக வந்த நந்தகுமரன், நந்தகுமரன். மாடுகளை அவன் மேய்ப்பதே ஒரு மந்தைக்காரன், மாடுகளை அவன் மேய்ப்பதே ஒரு மந்தைக்காரன், மல்லன் என்னும் வில்லை எந்தும் வித்தைக்காரன்.
மாடுகளை மேய்க்கும் போது மந்தைக்காரன், மல்லர் என்னும் வில்லர் கொண்ட வித்தைக்காரன்.
மாடுகளை மேய்க்கும் போது ஒரு மந்தைக்காரன், மல்லன் என்னும் வில்லை ஏந்தும் விந்தைக்காரன். ஆழ்வார் அடியார் நெஞ்சில் அமர்ந்த சிந்தைக்காரன், ஆழ்வார் அடியார் நெஞ்சில் அமர்ந்த சிந்தைக்காரன், அவன் அறியாத மாந்தர்க்கெல்லாம் விந்தைக்காரன்.
ஆழ்வாருடைய நெஞ்சில வந்த சிந்தைக்காரன், அவனை அறியாத மாந்தர்க்கெல்லாம் சிந்தைக்காரன். அவர் காக்கும் தெய்வமாக வந்த நந்த குமரன் நந்த குமரன்.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பார்க்கலாம். மூணு வருஷம் நல்லா இருக்கும்.
பாண்டவர்க்கே தூது சென்ற வேலைக்காரன், பாண்டவர்க்கே தூது சென்ற வேலைக்காரன், பாஞ்சாலி துயர் தீர்த்த சேலைக்காரன்.
அதெல்லாம் கூட கட் பண்ணி கட் பண்ணி
பாண்டவர்க்கு தூது சென்ற வேலைக்காரன், பாஞ்சாலி துயர் தீர்த்த சேலைக்காரன்,
பாண்டவர்க்கே தூது சென்ற வேலைக்காரன், பாஞ்சாலி துயர் தீர்த்த சேலைக்காரன், பார்ப்பவர் கண்ணுக்கெல்லாம் லீலைக்காரன்,
பார்ப்பவர் கண்ணுக்கெல்லாம் லீலைக்காரன்,
அங்கு பக்தர் போற்றும் திருவரங்கம் சோலைக்காரன்.
பக்தர் போற்றும் திருவரங்க சோலைக்காரன். கண்ணன் என்னும் மன்னன் எங்கள் சொந்தக்காரன், அவன் காக்கும் தெய்வமாக வந்த நந்த குமரன், நந்த குமரன். கண்ணா கண்ணா
மாமலை போல் அவ்வளவாய் கமலச்சிங்கள்
அச்சுதா அமரரேரே ஆயத்தம் கொண்டேன் இச்சுவை தவிர
லோகமாலும்
அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமானவருளானே.
நாரதா,
உங்கள் பொத்தாமரை பாதங்களை நாரதன் அடியேற்க நமஸ்காரம்.
மனம் போல் வாழாதா, மனம் போல் வாழ வேண்டும். ஆமாம், அதிகாலை ஓடி வந்தாய், என்னுடைய ஆசீர்வாதம் பெற்று சென்றாய். மீண்டும் காரணம் என்ன நான் தெரிந்து கொள்ளலாமா?
அதிகாலையிலிருந்து லட்சுமி சமேதாக தங்களாட்சி வெற்றிவிட்டு இன்று ஏதோ விதிவசம் பூலோகத்தின் வழியாக சென்றேன்.
ஆ, ஓ,
சென்ற வழியிலே ஒரு பெண்ணை பார்த்து விட்டேன்.
பிறகு என்ன நடந்தது?
பார்த்தது மட்டும் அவள் கேள்வியும் கேட்டுவிட்டேன்.
உன்னை பார்த்து கேள்வி கேட்டாளா? என்ன கேள்வி கேட்டாள் நாரதா?
கேட்டாலே ஒரு கேள்வி. தாத்தா, என்னை பார்த்தவள் கேட்கிறாள், குடித்தவன் விழிக்கிறான், அடுத்தவன் சிரிக்கிறான், என்னை பார்த்து அவள் கேட்கிறாள்.
ஏன் பதில் சொல்ல வேண்டியதானே?
எனக்கு தான் தாத்தா தெரியும்.
என்ன நாரதா?
கேள்விக்கு விடையிருந்தால் நான் விரைந்து வைகுண்டம் வருவேனா? தங்களுக்கு தெரியும்.
தாத்தாவை கேட்டால் விடை கிடைக்கும் என்று என்னிடம் நாடி ஓடி வந்து விட்டாய்.
உங்களுக்கு தெரியும் அந்த உலகத்திலே ஒன்று
நாரதா, எனக்கு சற்று அவகாசம் தேவை.
உண்மை உண்மை.
உனக்கு நான் சிந்தித்து பதில் சொல்கிறேன்.
ஆக
நாரதன் ஒரு கேள்வி கேட்டு விட்டார். சிக்கலான கேள்வி கேட்டு விட்டார். கொடுத்தவன் விழிக்கிறான், அடுத்தவன் சிரிக்கிறான். என்னவா இருக்கும்?
நாரதா, சிந்தித்து பார்த்தேன், இந்த கேள்விக்கு விடை எனக்கு தெரியவில்லை அப்பா.
தங்களுக்கு தெரியாத உலகத்திலே ஒன்றுண்டா? பார்க்கின்ற மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள், நீ ஒரு துளசி மணி மார்பனை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
உன் கழுத்திலே இருப்பது துளசிமணி மாலையா இல்லை பெண்ணா என்று எனக்கு தானே தெரியும். ஒரு நேரத்திலே ஜலேந்திரனுடைய மனைவியை பிருந்தாவதி அழகிலே சிறந்தவள் என்று சொன்னேன். பெண் என்றால் உன் கண்ணுக்கே ஆகாது.
உண்மை உண்மை.
நீ என்ன சென்றாய்? பாதாள சென்ற பிருந்தாவதியை பார்த்தாய்.
சரி, கிளம்பி போயிட்டு கிளம்பு. இப்போ படுத்தா எப்போ போவ?
பார்த்தபோதே தவள் ஆசையை பார்க்க வேண்டுமே. அவள் அழகை கண்ட உனக்கு காமம் கரபுரண்டு ஓடியது.
கூப்பிடு, வருமா வரான்னு தெரியல. கூப்பிட்டு பாரு, கூப்பிட்டு வண்டியில் உட்காருவாங்களா?
அவளை கட்டி அணைய நினைத்தாய். அவள் கற்பின் மகிமையா உன்னை இரு.
கூப்பிட்டு
அவள் என்ன செய்தாள் தெரியுமா? அரக்கனுக்கு மனைவியா இருந்தாலும் அடுத்தவருக்கு இன்பத்தை கொடுக்க மாட்டேன் என்று அவள் மறுத்துரைத்தாள். மறுத்தவளை விட்டிருக்கணும். அவளை கட்டி அணைய நினைத்தாய். அவள் கற்பின் மகிமை எரிந்து சாம்பலாகிவிட்டாள்.
முடியுது, லேட் ஆகும் போது.
எரிந்த சாம்பலை விட்டியாயாது. காமத்திற்கு கண் இல்லை என்று சொன்னால் உன்னை அல்லவா சொல்ல வேண்டும்.
இல்லை, சிவன் வரணும். மூணு பேர் ஒன்று சேர்ந்து அப்புறம் இந்த பாக்ஸ் வச்சுட்டு அதெல்லாம் போய்
அந்த சாம்பலிலே விழுந்து புரண்டு கொண்டிருக்கிறாய். பிருந்தா பிருந்தா, பித்து பிடித்து விட்டது.
வரட்டுமா? போயிடுயா?
பிறந்தா என்று அழைத்தேன்.
சரி, போயிட்டு வரியா? பார்க்கலாமா?
சொல்லாதே.
பார்க்கலாம். ஃபோன் பண்ணுறேன்.
பார்த்தார் முக்கன் மூர்த்தி பரமன்.
சிலபஸ் பாருன்னா.
அடடா, காமத்திற்காக மைத்துனன் இப்படி சாம்பலை விழுந்து புரண்டு கொண்டிருக்கிறாரே. அவர் அங்கிருந்து விரைந்தோடி வந்தார். அந்த சாம்பலை ஒருங்கிணைத்தே சேர்த்து அதிலே தாவடு என்று சொல்லக்கூடிய ஒரு துளசி செடி வைத்து அந்த துளசிமணி மாலையை கழுத்திலே போட்ட போதுதான் உன் காமப்பித்தே தீர்ந்தது. நான் கேட்டால் என்ன சொல்கிறாய்? அடே நாரதா, நான் நிற்கும் இடமெல்லாம் பிருந்தாவனம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். பாமர மக்களை இப்படி நான் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய். இருந்தபோது பேசுவதற்கு நேரமல்ல.
ஆமா, கேள்வி கேட்டால் அந்த பெண்ணை நான் பார்க்க வேண்டுமே.
அவள் அந்த படத்தில் பூலோகத்தில் இருக்கிறான்.
அப்படியா? பார்க்கலாமா? புறப்படு போகலாம். ஏன் நின்று விட்டாய் நாரதா? என்ன தயக்கம்? விளக்கம் எனக்கு தேவை.
விதி யாரை விட்டது? விதி வழி என்று. ஆவணி மாதம் அஷ்டம நட்சத்திரம் பிறந்தவராயிற்று என்று உன்னை விடுமா?
நடப்பதெல்லாம் நன்மைக்கு புறப்படு போகலாம்.
நமோ நாராயண.
நாரதா, இன்னும் எவ்வளவு தூரம் இருக்குது? காலெல்லாம் வலிக்கிறதப்பா.
உனக்கும் நேரம் நெருங்கிவிட்டது.
என்னப்பா சொல்கிறாய்? என்னை பயமுறுத்துகிறாயே.
நான் இருக்க வரை நீ பயப்படாதே.
இல்லை இல்லை.
எதற்கு நேரம் இருக்கிறது? அதாவது கேள்வி கேட்ட அந்த பெண்ணை
ஆகட்டும் ஆகட்டும், சென்று வா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சுவாமி என்ன வாழ்த்துங்க.
தீர்க்க சுபகலி பவ, தீர்க்க சுபகலி பவ, தீர்க்க சுபகலி பவ.
சுவாமி என்னை பார்த்து தீர்க்க சுமங்கலி பவான் வாழ்த்துறீங்களே, நான் எந்த நிலையில இருக்க தெரியுமா?
ஆமா, பூவோடு பொட்டோடு பூச்சு மஞ்சளோடு புது தம்பதியாக காட்சியளிக்கிறாய்.
இறந்து கிடக்கு இந்த பிணம் யார் தெரியுமா?
யார் இந்த பிணம்?
என்னுடைய கணவர் சுவாமி.
உடைய கணவரா? அப்படியானால்
வாழ்த்துறீங்கல்ல, உயிரை கொடுங்க.
மறுபாய் நான் என்னை வம்பில மாட்டி விட்டானே நாசக்காரன். அவன் அழைத்தானே, அப்பவே நான் சிந்திக்க வேண்டும். சிந்திக்காமல் வந்தேன், இப்ப வம்பில் மாட்டிக்கொண்டேன். என்ன செய்வது? இருக்கட்டும். பெண்ணே, இறந்தவன் இறந்தவன் தான். இவனை தூக்கி அடக்கலை செய், நான் வருகிறேன்.
என்ன சுவாமி என்னை பார்த்து தீர்க்க சுப மாங்கலி பவான் வாழ்த்துட்டு உயிரை கொடுக்க முடியாதுன்னா எப்படி சுவாமி?
நான் அறக்கரை அடித்து தேவரை காற்பேன ஒழிய இறந்து போன பிணத்துக்கு என்னால் ஒரு கொடுக்க முடியாது. நாரதா, அப்பா நல்லவனே.
நமோ நாராயண.
தாத்தா, தங்களுக்கு என்னாச்சு?
நாரதா, இந்த பெண்ணை பார்த்தாயா?
ஓ, இந்த பெண்ணையை பார்த்து விட்டீரா?
ஆ,
தங்களுக்கு தான் பத்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு பெண்மணி ஆயிற்று. பூலோகத்தில் கூட ஒருவரை மாட்டீரா? தங்கள் கற்பத்தாலே கர்ப்பமே உண்டாகிவிடும். இப்போது பார்த்தால் இவள் கர்ப்பமாகத்தான் இருக்கிறார்.
இது நமக்கு தேவைதானா?
ஏன்
அவள் கேட்கிறாள், இறந்துவிட்ட கணவனுக்கு என்ன உயிர் கொடுக்க சொல்றாள். என்னால் எப்படி முடியும் நாரதா?
நமோ நாராயணா, அவள் கணவனுக்கே உயிர் இல்லையா?
உயிர் இல்லையாமே.
தாத்தா அவள் என்ன கேட்கிறாள்? கணவன் உயிர்தாயா கேட்கிறார்.
நான் அரைக்கரை அடித்து தேவரை காப்பேன ஒழிய இறந்து போன பிணத்துக்கு என்னால் உயிர் கொடுக்க முடியாது நாரதா.
சரி, அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கும் கடவுள்.
ஆமா,
ஆனால் இறந்து போன இந்த பிணத்துக்கு உயிர் கொடுக்கலாமா?
என்னால் முடியாது.
இந்த பிணத்துக்கு உயிர் வரவில்லையே, இந்த இடத்தை விட்டு ஒரு எடுத்து வைக்க முடியாது.
என்னப்பா சொல்கிறாய்?
உண்மையைத்தான் சொல்லுகிறேன் தாத்தா.
எப்படி?
இந்த பிணத்துக்கு உயிர் வரை அதை பாருங்கள், பூலோகத்திலே ஒரு புன்னை மரம் இருக்கிறது. அந்த மரத்தின் பெருமை என்ன தெரியுமா?
என்ன?
கோபுரத்திலே கோபித்து பெண்கள் அனைவருமாகவே யமுனையிலே நீராடச் சென்றார்கள்.
ம்
நீர் என்ன செய்தீர்? யமுனைக்கரை ஓரம் வந்தீர். நீராடி இடத்திலே சென்று பெண்கள் ஆடை எடுத்துக்கொண்டு புன்னை மரத்தின் மேல் உட்கார்ந்திருந்தீர். புன்னை மரத்தில் மேல் உட்கார்ந்து புல்லாங்குழ வாசித்துக் கொண்டிருந்தீர். கோலோசை கேட்ட பெண்கள் கண்விழித்து பார்த்தார்கள். கரையிலே ஆடை இல்லை. கண்ணா கமல கண்ணா, நந்தநந்தனா வைகுந்த வாசவா வாசுதேவா, எங்கள் ஆடையை கொடு என்று கேட்கிறார்கள். மறந்தாமா, பெண்களுக்கு நீ ஆடையை கொடுத்திருக்கலாம். நீ என்ன சொல்லுகிறாய்? பெண்களே, நீங்கள் அனைவரும் கரையேறி வந்து இருகரத்தை கூப்பி தலைக்கு மேல் வணங்கினார். நீ ஒரு தெய்வம். பெண்கள்லாம் நிர்வாணத்தோடு குளிக்கிறாங்க. அதிலும் கரையேறி வந்து இருகரத்தை கூப்பி தலைக்கு மேல் வணங்கினார். எதற்கு தாத்தா அந்த லீலை? எந்த ஒரு பெண்ணாக மண்ணிலே பிறந்தாலும் அவள் நீச்சல் ஆடை இல்லாமல் குளிக்க பாடத்தை புகட்டுவதற்கு அப்படி நாடகத்தை துவாபர யுகத்தில் நடத்தினேன். இது கலியுகம். இந்த யுகத்துல அந்த நாடகத்தை நடத்தினா உன்னை கல்லால் அடிப்பார்கள். உன்னை மரத்துக்கு மேலே ஏறாமலே உன்னை மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருப்போ.
நாரதா, விதி யாரப்பா விட்டது? விதிதானே நம்மளை சுயல வைக்கிறது. நான் வரட்டுமா? சென்று வருகிறேன்.
பத்மாவதி, எனது பார்த்த சிறுவன் நாராயணன் அன்னவரால் உயிர் கொடுப்பார் என்று பார்த்தேன். அன்னவரும் முடியாது என்று புண்ணியமரத்துக்கு சென்று விட்டார். ஆனால் இன்னொரு இருக்கிறார்.
யாரு?
ஈ எறும்பு எண்ணாயிரம் ஜீவராசிக்கும் படியளக்கும் பரமன் இருக்கிறார். உன் பொருட்டு அவரை விடப் போவதில்லை. அங்கிருந்து இங்கழைத்து வருகிறேன். வரும்போது உஷார் என்று சொல்வேன். மறக்காரன் பாதத்தை பற்றிக்கொள். பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன். நமோ நாராயண.
நீலகண்ட மகாதேவ நிமலநாவன் கையில
நீலகண்ட மகாதேவன் நிமலனாவன் கணேசன்
நீலகண்ட மகாதேவ நிமலநாவன் கையிலை நாதன் அழகே உண்ட பிரதாபம்
ஆலமே உண்ட பிரதாபன்
அடியாரை
நீலகண்ட மகாதேவன். ஆ
மூணு
பார்வதிக்கு இடமாக பழித்தவன் மாச்சடை மேல் தரித்தவன்
தலையில் சுமந்து அறவே உண்ட
அறமே உண்ட பிரதாபன்
அடியாரை காத்து நீலகண்ட மகாதேவ.
நீலகண்ட மகாதேவன்.
இந்த கைலையிலே கைலைநாதன் என்றும் காசிநாதன் என்றும் படியளக்கு பரமனாக காட்சி தந்து என்னை நாடி தேடி வரும் பக்தர்களுக்கு நன்மையை தருவேன். என்னை கோரி தவம் செய்பவருக்கு காட்சியை தந்து கேட்டவருக்கு கேட்ட வரங்களை தருவேன். இருந்தாலும் ஏதோ வீணை கானம் கேட்கிறது.
நமோ நாராயண் சிவ சிவா புல்தல் எவதி பணிந்தே.
சிவசிவாவுல் செவடி பணிந்தே
சிவ சிவா புல்தல் எவதி பணிந்தே. திரு சித்தம்பலம் தனில் வாழ்வு அம்பலமே ஆண்டவன், சித்தம்பலம் தனில் வாழ்வு அந்தனவே சிவ சிவாவும் தேவதி.
பணிந்தே.
நமோ நாராயணன். தாத்தா, உங்கள் பொற்பாத கமலத்துக்கு நானும் அனைவருக்கும் நமஸ்காரம்.
நாரதா, நலமோடு இருக்க வேண்டும். ஆமா, அதிகாலையில் வந்து என்னிடத்தில் நல்லாசி பெற்று சென்றாய். இப்பொழுது மீண்டும் வர காரணம் என்ன?
அதிகாலையில் சக்தி சமயராக தங்கள் ஆட்சி பெற்றுவிட்டு இன்று புலோகத்தின் வழியாக சென்றேன்.
சரி,
சென்ற வழியிலே ஒரு பெண்ணால் பார்த்து என்னை கேள்வி கேட்டு கேட்டாலே ஒரு கேள்வி.
கேள்வி கேட்டாளா? என்ன கேள்வி கேட்டால்?
பத்தே கால்ல எட்டே கால் போனால் களத்துக்கு மேல் ரெண்டு காலம் சொல்றாயா?
விடை சொல்லியிருப்பாயே.
தெரிந்தால் தானே விடை அளிப்பதற்கு. விடை தெரியாமல் தான் அங்கிருந்து விரைந்து கைலமா மலையை நாடி வந்து
நாரதா, தாத்தாவிடத்தில் சென்றால் விடை தெரியும் என்று வந்தாய்.
இந்த உலகத்துல ஒன்று உண்டா? அதுக்குதான் அங்கிருந்து வந்திருக்கிறேன்.
நாரதா, இதற்கு விடைதானே தேவை.
அவன் தாத்தா
நாரதா, எனக்கும் விடை தெரியவில்லை.
தங்களுக்கு தெரியாத உலகத்திலே ஒன்று இருக்காது. உங்களுக்கு தெரியாத விடையா? இந்த உலகத்திலே அனைத்தையுமே உணர்ந்தவர் நீ. ஒரு ஏத்திரை கிரேதா திரேதா துவாபரை கலி என்று நான்காக யுகத்தை வகுத்து கிரேதா யுகத்தை பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருஷ கணக்காக பிரித்து கிரேதா யுகம் போக திரேதா யுகத்தை பனிரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு வருஷ கணக்காக.